ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் ஜெய் அத்தியாயம் முப்பத்தி நான்கு உதியின் பெருமை தொடர்ச்சி உதியின் பெருமை என்னும் பொருளைப் பற்றி இந்த அத்தியாயம் தொடர்கிறது உதியை விட்டுக் கொள்வதால் மிகுந்த பலனளிந்த விஷயங்களைப் பற்றி கூறுகிறது முதல் கதை டாக்டர் சகோதரியின் மகன்

நண்பர்களும் உறவினர்களும் அந்த சிறுவனின் பெற்றோர்களிடம் தெய்வீக உதவியை கோரும்படியும் குணமாக்க இயலாத வியாதிகளையெல்லாம் நமது வெறும் கடைக்க பார்வையினால் மட்டுமே குணமாக்கிவிடும் சாயி பாபாவிடம் முயற்சிக்கும்படி அறிவுறுத்தினர் எனவே பெற்றோர்கள் சிரிப்பார்கள் பாபாவின் முன்னர் வைத்து பணிவுடனும் மரியாதையுடனும் வேண்டினர் தங்கள் பையனை காக்கும்படி மன்றாடி பிரார்த்தித்த கருணையுள்ள பாபா அவர்கள் காறுதல் அளித்து இம்மசூதியை அடைக்காம உந்துவோம் இந்த பிறப்பிலும் காலத்திலும் முடிவு வரையிலும் எதை மாட்டார்கள் ும் காலத்திலும்டிவுரையிலும்புத்தவலையச்சிருங்கள் நோய்கட்டியின் மீது தடவுங்கள் ஒரு வாரத்திற்குள் அவன் குணமடைவான் துவாரகமாகி இவ்விடத்தில் கால் அடி வைப்பவர் புரிதமாக அவருடைய தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்றார் பையன் பாபாவின் முன்னர் உட்கார வைக்கப்பட்டான் நலிவுற்ற பகுதியின் மீது பாபா தமது கையை வைத்து தடவி அவன் மீது தமது நண்பு பார்வையை செலுத்தினார் பையன் மகிழ்ச்சி அடைந்தான் உதயத் தலைவிய பின்னர் அவன் குணமடையத் தொடங்கினார் சில நாட்களுக்கு பின்னர் பூர்ண ஆரோக்கியமானார் பின்னர் பாபா அருண் அருட்பார்வையினாலும் குணப்படுத்தியதற்கு பாபாவுக்கு நன்றி சுருத்துவிட்டு பெற்றோர் சிறுடியை விட்டு புறப்பட்டனர் இதையறிந்த அப்பயனின் மாமாவாகிய டாக்டர் ஆச்சரியம் அடைந்தார் தாம் ஏதோ விஷயமாக பம்பாய்க்கு போகும் போக விரும்பினார் எதிராக பேசி அவரது எனவே ஷிருடிக்கு தாம் விஜயம் செய்ய இருந்த எண்ணத்தை விட்டுவிட்டு பம்பாய்க்கு நேரடியாக சென்று விட்டார் தமது விடுமுறையின் மீது உள்ள நாட்களை அவர் அலிபாவில் கழிக்க விரும்பினார் ஆனால் பம்பாயில் இருந்தபோது மூன்று தொடர்ந்த இரவுகளிலும் இன்னும் நீ என்னை நம்ப மறுக்கிறாயா என்ற ஒரு குரல் எழுந்தது பின்னர் டாக்டர் தமது மனதை மாற்றிக்கொண்டு ஷிப்டிக்கு சென்று தீர்மானித்தார் பம்பாயில் ஜுரம் வந்த ஒரு நோயாளியை அவர் கவனிக்க வேண்டியது இருந்தது அது விரைவில் குணமடையும் அறிந்து எதையும் தானும் எனவே தமது ஷிடி விஜயம் ஒத்தி வைக்கப்பட்டது என்று அவர் நினைத்தார் எனினும் தமது மனதில் ஒரு சிறிய பரீட்சை வைத்துக் கொண்டார் நோயாக இன்று குணமடைந்தால் என்று கூறிக்கொண்டார் ஆச்சரியம் என்னவெளி அவர் அந்த ஜுரம் நீங்கி தொடங்கி உடல் சாதாரண நிலைக்கு வந்துவிட்டது பின்னர் தமது தீர்மானத்தின்படி அவர் ஷிரடிக்கு சென்றார் பாபாவின் தரிசனத்தை பெற்று அவர் வேண்டுமடைந்தார் அவர் தமக்கு வண்ணம் பாபா அவருக்கு அத்தகைய அனுபவங்களை அளித்தார் அவர் அங்கு நான்கு நாட்கள் தங்கியிருந்தார் பாபாவின் புதிய ஆசீர்வாதங்களுடன் வீட்டுக்கு திரும்பினார் பதினைந்தே நாட்களுக்குள் பீஜப்பூருக்கு உத்தியோக உயர்வில் மாற்றப்பட்டார் அவருடைய சகோதரியின் மகன் விஷயம் பாபாவை பார்ப்பதற்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் அளித்தது இந்த விஷயம் ஞானியின் பாதகலங்களின் மீது அசைக்க இயலாத பக்தியை அவரிடம் தோற்றுவிப்பதாக காரணமாயிருந்தது அடுத்த கதை டாக்டர் பிள்ளை இவர் பாபாவின் மிக நெருங்கிய பக்தர் பாபா அவரை மிகவும் விரும்பினார் எப்போதும் அவரை பா என்று அழைத்தார் பா என்றார் சகோதரர் பாபா அவருடன் அடிக்கடி பேசினார் எல்லா விஷயங்களிலும் அவரை கலந்தாலோசித்தார் அவர் எப்போதும் அருகில் இருக்கவும் விரும்பினார் இந்த பிள்ளை ஒரு தீர்ச்சித்திடம் இந்த வலி உயர் உயர்வதையாகவும் தாங்க முடியாததாகவும் இருக்கிறது அதைவிட விட சாவையே விரும்பிடுவேன் முன் உறுப்பினையால் இந்த வலி ஏற்பது என்பது எனக்கு தெரியும் ஆனால் பாபாவிடம் சென்று வழியை நிறுத்தும்படியும் எனது முன் ஊழ் வரப்போகும் பத்து பிறப்புகளுக்கு மாற்றப்படியும் கூறுங்கள் என்றார் தீட்சித் பாபாவிடம் சென்று அவரின் வேண்டுகோளை தெரிவித்தார் பாபா அவரது வேண்டுகோளை கேட்டு மனமிறங்கி தீட்சித்திடம் பயப்படாதிருக்கும்படி அவரிடம் கூறுங்கள் ஏன் அவர் பத்து ஜென்மங்கள் கஷ்டப்பட வேண்டும் அத்தே நாட்களில் அவர் தொல்லைகளையும் முன்னே ஊழ்வினைகளையும் உழைத்து நிறைவேற்ற முடியும் அவருக்கு இகவரிடங்களை அழிக்க நான் இவ்விடத்தில் இருக்கும் போது அவர் ஏன் சாவலுக்கு வேண்டிக் கொள்ள வேண்டும் யார் முதுகிலாவது அவரை இவ்விடம் கொண்டு வாருங்கள் நாம் வேலை செய்த வரும் தொல்லைகளை அடியோடு கலைத்து விடலாம் என்றார் டாக்டர் அப்படியில் கொண்டு வரப்பட்டார் பாபாவின் பலப்பறத்தில் ஃபக்கீர் பாபா எப்போதும் அமரும் இடத்தில் அமரச்விக்கப்பட்டார் பாபா தமது திண்டையே அவரை படுத்து இங்கேயே அமைதியாக படுத்து ஆசுவாசப்படுத்திக் கொள் உண்மையான சிகிச்சை யாரெனில் நுண்வினைகளின் பலனை அனுபவித்து தீர்ப்பதையாகவும் நமது தர்மங்களின் கங்கள் எனவே அனைத்தையும் பொறுத்துக்கொள் குடத்தை அவரையே போதும் இணை அவர் உன்னை கவனித்துக் கொள்வார் உனது உடலால் உள்ளத்தால் செல்வத்தால் வாக்கால் அவரை சரணடை அதாவது முழுவதுமாக பின்னர் அவர் என்ன செய்கிறார் என்பதை கவனி என்றார் நானா சாஹேப் ஒரு பேண்டேஜ் போட்டிருப்பதாகவும் ஆயினும் இவர் எவ்வித நிவாரணத்தை உணரவில்லை என்றும் டாக்டர் பிள்ளை வந்து கூறினார் நானா ஒரு மடையர் என்றார் பேண்டேஜை எடுத்துவிடும் இல்லாவிடல் செத்து விடுவார் இப்போது ஒரு காக்கை வந்து உன்னை கொத்தும் அதன் பின் நீ குணமடைவாய் என்றார் இவ்வுரையால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது எப்போதும் விலங்குகளை ஒழுங்குபடுத்தி மசூதியை சுத்தப்படுத்தும் அப்துல் என்பவர் வந்தார் அவர் தனது சீர் செய்யும் வேலையை கவனித்துக் கொண்டிருக்கையில் தற்செயலாக அவரது பாதம் டாக்டர் பிள்ளையின் நீட்டப்பட்ட கால்கள் மீது கொட்டிவிட்டது கால் ஏற்கனவே மீறி இருந்தது அப்துலின் கால் வேறு மிதித்து விட்டதால் ஏழு சிலந்தி புழுக்களும் வெளியே தள்ளப்பட்டன வழி தாங்க முடியாமல் டாக்டர் பிள்ளை பெருங்கூச்சலில் அகறினார் சில சமயத்தில் அவர் அமைதியடைந்து மாறி மாறி பாடவும் அழவும் தொடங்கினார் பாபா அப்போது பார் நமது சகோதரன் இப்போது சௌகியமாக பாடிக்கொண்டிருக்கிறார் என்றார் அப்போது பிள்ளை காக்கை எப்போது வரும் எப்போது என்னை கொத்தும் என்று கேட்டார் பாபா காக்கையை இனி காணவில்லை அவன் மீண்டும் வரமாட்டான் அப்துல் தான் தாத்தை என்றார் இப்போது வாதாவுக்கு போய் ஓய்வெடுத்துக் விரைவில் நீ குணமடைவாய் என்றார் உதியை தடவியும் அதை தண்ணீருடன் உட்கொண்டும் வேறு எவ்வித சிகிச்சையும் மருந்தும் இல்லாமலேயே பாபா முன்னரே கூறியபடி பத்தே நாட்களின் வியாதி பூர்ணமாக குணப்படுத்தப்பட்டது அடுத்த கதை ஷாமாவின் மைத்துணி ஷாமாவின் தம்பியான பாபாஜி சாஹிர் கிராமத்திற்கு அருகில் தங்கியிருந்தார் ஒருமுறை அவர் மனைவி கட்டி தலுக்குள்ள பிளேக் வியாதியால் தாக்கப்பட்டார் அவளுக்கு அதிகமாக ஜுரமும் அணிவேற்ற மீது கட்டிகளும் ஏற்பட்டன பாபாஜி ஜெஷ்வரணிக்கு சாமாவிடம் கோடி வந்து உதவி செய்து படி கூறினார் ஷாமா வீதி அடைந்தார் ஆனால் தங்கள் வழக்குப்படி பாபாவிடம் சென்று அவர் தம் வேண்டுமடி அவருடைய உதவியை கோரி யாரையை உருமாக்குபடி கேட்டுக்கொண்டார் தன் தம்பியின் வீட்டுக்கு போகும் அவருடைய உத்தரவே வேண்டி நிற்கிறார் பாபா அங்கே இந்த பின்னிரவு நேரத்தில் செல்ல வேண்டாம் அவளுக்கு உரிய அனுப்புக ஜுரத்தை பற்றியும் கட்டியை பற்றியும் ஏன் கவலைப்பட வேண்டும் கடவுளே நமக்கு தந்தையும் எஜமானரும் ஆவார் எளிதாக அவள் குணமடைவார் இப்போது போகாதே நாளை காலையில் போய் திருப்பி திரும்பி விடுகின்றார் பாபாவின் புத்தியில் ஷாமாவுக்கு பூரண நம்பிக்கை உண்டு அது பாபாஜியிடம் அனுப்பப்பட்டது கட்டிகளின் மீது அது தடவப்பட்டது சிறு தந்தையில் கரைக்கப்பட்டு குடிக்க கொடுக்கப்பட்டது அதை உட்கொண்டது தாமதம் பெருமளவில் வேர்த்து ஜுரம் விட்டது நோயாளிக்கு நல்ல தூக்கம் கிடைத்தது அடுத்த நாள் காலை பாபாஜி

நினைவில் இருந்தி கொள்ளுபவனும் மட்டுமே எவனொருவன் தனது அகங்காரத்தை ஒதுக்கி தள்ளி அவருக்கு நன்றி செலுத்தி அவரை முழுமையாக நம்புகிறானோ அவளது பந்தங்கள் அறுவட்டு போகின்றன அவன் அடைகிறான் என்றார் அடுத்த கதை ஈரானியரின் பின் ஒரு ஈரானிய கனவானுடைய அனுபவத்தை இப்போது வடியுங்கள் அவரது சிறு மகளுக்கு ஒவ்வொரு மணிக்கும் வலிப்பு வந்தது அப்போது அவள் பேசும் சக்தியை இழந்தால் அங்கங்கள் குருகி உணர்வின்றி சிகிச்சையும் அவளுக்கு குணத்தையும் அளிக்கவில்லை சில நண்பர்கள் அவளது தந்தைக்கு சிபாரிசு செய்து அதை உடம்பில் தடவுமாறு பம்பாயின் உள்ள காக்கா சாஹிப் எடுத்து பெரும்படி கூறினார்கள் பின்னர் ஈரானிய கணவான் உதியை பெற்று தினந்தோறும் அதை நீரில் கலந்து தன் மகளுக்கு கொடுத்தார் மணிக்கு ஒரு முறை வந்து கொண்டிருந்தவருக்கு ஏழு மணிக்கு ஒரு முறை வர தொடங்கியது அதற்கு சில தினங்களுக்கு பின் அவள் முழுமையும் குணமடைந்தார் அடுத்த கதை ஹர்தா கனவான் ஹர்தாவை சேர்ந்த முதியவர் ஒருவர் தமது மூத்த பையில் உள்ள கல் ஒன்றால் கஷ்டப்பட்டார் அத்தகைய கற்களை எல்லாம் பொதுவாக ரண சிகிச்சை மூலமாகவே நீக்கப்படுகின்றனர் மக்கள் அவரையும் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும் இல்லை அவர் முதுமையும் தனாச்சியும் உடையவராயிருந்தார் அவருக்கு மனோதிடமும் தேவையாயிருந்தது அறுவை சிகிச்சைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்வதை அவரால் அமைக்க இயலவில்லை அவரது கஷ்டம் மற்றொரு வகையில் தீர்ந்தது அந்த நகரத்தின் நேரத்தில் படியாக நிகழ்ந்தது அவர் பாபாவின் அடியவர்களின் ஒருவர் எப்போதும் தம்மிடம் முதி கையிருப்பை வைத்திருந்தார் சிலரின் சிபாரிசின் முதியவரின் மகன் முதியை சிறிது அவரிடமிருந்து பெற்ற தண்ணீரில் அதை கலக்கி தனது கிடத்தை குறுப்பு கொடுத்தான் கொடுத்தார் ஐந்தே நிமிடத்திற்குள் உதிர் உடம்பில் சார்ந்தது கல் அறிந்து சிறுநீர் வழியாக வெளியே வந்தது முதியவரும் விரைவில் குணமடைந்தார் அடுத்த கதை பம்பாய் பெண்மணி பம்பாயில் பெண்மணி எல்லாம் கடும் அடைந்தார் ஒவ்வொரு முறை தன் காரணம் என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் பீதி அடைந்தார் பாபாவின் ஒரு பக்தரான கல்யாணம் சேர்ந்த ராமா ராமதி என்பார் சுக பிரசவத்துக்காக அவளை சிறுடிக்கு அழைத்துச் செல்லும்படி அவளர் கணவனுக்கு அறிவித்தார் மீண்டும் அவள் தருவற்ற போது கணவனும் ஷிறடிக்கு சென்ற அவர் சில மாதங்கள் தங்கி பாபாவை வழங்கி அவர் தன் கூட்டுறவால் பலன்களை எல்லாம் அடைந்தனர் சில நாட்களுக்கு பிரசவ நேரம் வந்தது வழக்கம்போல் கருப்பையில் இருந்து வரும் வழியில் தடங்கள் ஏற்பட்டது பிரசவ வேதனையை அவள் அனுபவித்தால் என்ன செய்வதென்று தெரியவில்லை ஆனால் பாபாவை நோக்கி நிவாரணத்திற்கு பிரார்த்தனை செய்தார் இத்தருணத்தில் பக்கத்தில் குடியிருந்த ஒரு பெண்மணி வந்து சேர்த்தார் பாபாவை தொழுது பிரார்த்தனை செய்த பெண் உதிக்கலவை பரவுவதற்கு அவளிடம் கொடுத்தாள் ஐந்தே நிமிடங்களில் அப்பெண் பத்திரமாகவும் வழியேதும் இன்றி பிரசவித்தாள் பிறந்த குழந்தை அதன் தலைவழிப்படி இருந்தே பெறது கவலையில் நின்றும் நீங்கியவளாய் பத்திரமாக நன்றி செலுத்தி எப்போதும் அவர் பால் நஞ்சு உள்ளவளாய் இருந்தாய் அத்தியாயம் முப்பத்தி நாலு நாலில் முடிவடைகிறது ஸ்ரீ சாயை பணியாலைக்கும் சாந்தி நிலவட்டும் ஸ்ரீ ஸ்ரீ சாய்நாத் சிதாந்த் ஜெய்